கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பு சீடர்களே, உங்கள் யாவருக்கும் மிஷினரி திருச்சபைகள் சார்பாக எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். D N A Disciples Network of All People என்கிற தலைப்பில் நாங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக குழுவாக ஒரு முப்பது கிராமங்களில், பட்டணங்களில், ஸ்லம்களில் ஊழியம் செய்து வருகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது காஞ்சிபுரத்தில் சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ஹைவே பக்கத்தில் மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் காரைங்கிற கிராமத்தில் நம்ம கிராம ஊழியம் செய்து சிறுவர் ஊழியம் செய்து மக்கள் ரட்சிக்கப்பட்டு இப்போ திருச்சபை நடந்து வருகிறது. இந்த கூடாரத்தில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். ரெண்டு வருஷமாக ஷெட்டு போட்டு கீழே விழுந்து மழையில் திரும்ப ஷெட்டு போட்டு அது விடுற நேரத்தில் இந்த சோறு வச்சு இப்போ தரை போட்டு இதில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ பெய்த சமீபத்தில் பெய்த மழையில் கொஞ்சமாக இருந்த ஓட்டைகள்லாம் பெருசாகி ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இந்த கூரையை புதுப்பித்து கட்டணும். முடிஞ்சால் சுவர்களை உயர்த்தி ஒரு ஷீட்டு போடணும். அதுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. அதே போல் பக்கத்தில் பாத்ரூம் கட்டுறதுக்கு திட்டமிட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. செப்டி டேங்க் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தூரத்தில் செப்டி டேங்க்கு பள்ளம் எடுத்துருக்கிறோம். எடுத்து இப்போ கட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது, அது தெரியும். அதனால் ஜெபித்து கொள்ளுங்கள், உதவி செய்யுங்கள். ஊழியம் செய்ய விருப்பமுடையவர்கள் எங்களோடு சேர்ந்து ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.